வணக்கம் மக்களே, welcome to Flying Sparrow channel. வாங்க சுவையான வெஜ் புலாவ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஆயில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆயில் நல்லா சூடாகட்டும். பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் வச்சுருக்க பட்டை, அன்னாச்சி பூ, மிளகு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது கூட இந்த லீஃப், பிரியாணி லீஃப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட் ஆனதும் இது கூட வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அது நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கப் தண்ணி வைக்கணும். நான் வந்து ஒரு ஒரு கப்பு தேங்காய் பாலும் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு கப்பு வாட்டரை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்குங்க. ஆனியன் போடுறது கொஞ்சம் முன்னாடி சேர்த்திங்கன்னா போதும். ஸோ அது போட்ட உடனே நீங்கள் ஆனியனும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குங்க. நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வந்துட்டு ஆனியனும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். ஸோ இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வதங்கின அளவுக்கு போதும். இது கூட இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து போட்டு நல்லா வணக்கிடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த மல்லி புதினாவில் பாதி வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு இப்போ சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ரைஸ் இதெல்லாம் போட்டு ஃபைனலாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பட்டாணியும் சேர்த்துக்குவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆயிலில் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சிருந்த பாஸ்மதி அரிசி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் கூடவே நான் வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு கப்பு தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு வந்து உள்ளே சேர்த்துப்போம். நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் தேங்காய் பாலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆனியன் வாங்கும்போது லைட்டாக போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கரெக்டாக போட்டுக்குங்க. ஸோ சால்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட்டு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, நம்ம ஆட் பண்ண மிளகா, உப்பு, காரம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்குது. அந்த மிளகாய்க்கான காரம் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு எடுத்துடலாம். வாங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டு போட்டாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ ஃபுல்லாக ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, வாசனையே செம்மையாக இருக்குது. ஸோ கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு சாதம் நல்லா பிரிஞ்சு வருதுன்னு, குழஞ்சி வராமல் இருக்குது. நல்லா பளபளன்னு கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.